2017 ஆங்கில புதுவருட பலன்கள். கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, உங்களின் மென்மையான போக்கு அனைவரையும் கவரும் தன்மையுடையதாக இருக்கும். பசுமை நிறைந்ததே உங்கள் வாழ்க்கை. உங்கள் நட்பு கிரகமான செவ்வாய் சாதகமாக இருக்கும் நிலையில் இந்த ஆண்டு மலர்கிறது. இதுவரை குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து சிற்சில இன்னல்களை கொடுத்திருப்பார். குறிப்பாக குடும்பத்தில் குழப்பமும் பிரச்சினைகளும் வந்திருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் ஏதேனும் ஒரு பிரச்சினையை சந்தித்து கொண்டே இருந்திருப்பர். இந்த நிலையில் குரு பகவான் 16/1/2017 அன்று இரண்டாம் இடமான கும்பத்துக்கு செல்கிறார். இது சிறப்பான அம்சம். இதுவரை குருவால் ஏற்பட்டு வந்த இடர்பாடுகள் அனைத்தும் இருக்குமிடம் தெரியாமல் மறையும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்துக்கு விடுதலை கிடைக்கும். ஆனால் குரு பகவான் 10/3/2017 முதல் 31/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலகட்டத்தில் அவர் தரும் நற்பலன்கள் சற்று குறையலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இது உன்னத நிலையாகும். அவர் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்வார். பொருளாதார வளத்தை மேம்படுத்துவார். தொழிலில் சிறந்தோங்க செய்வார். விருச்சிக ராசியில் இருக்கும் சனி பகவான் 10/4/2017 முதல் 6/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலத்தில் அவர் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். இந்த காலத்தில் அவர் தரும் நற்பலன்கள் சற்று குறையலாம். சனி பகவான் 18/12/2017 அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். அப்போது அவர் அர்த்தாஷ்டமம் எனும் நான்காம் இடத்துக்கு இருக்கிறார். இது அவ்வளவு சிறப்பான நிலை அல்ல. குடும்பத்தில் பகையையும் பிரிவையும் ஏற்படுத்துவார். ராகு தற்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்மத்தில் இருப்பதால் பண இழப்பையும் சிற்சில துயர சம்பவத்தையும் சந்தித்திருக்கலாம். உங்கள் முயற்சிகளில் தடைகளும் ஏற்பட்டிருக்கும். ராகுவால் ஏற்பட்ட இடர்பாடுகளுக்கு ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு விடை கொடுக்கலாம். 25/7/2017 அன்று ராகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கடகத்துக்கு செல்வது மிக சிறப்பான இடமாகும். அவரால் இதுவரை இருந்து வந்த பிரச்சினை இனி இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல வளத்தை தருவார். பெண்களால் அனுகூலம் கிடைக்கும்.
கேது தற்போது ஆறாம் இடமான கும்பத்திலிருந்து பொன்னையும் பொருளையும் தந்தார். அவர் 26/7/2017 அன்று ஐந்தாம் இடமான மகரத்துக்கு வருகிறார். இந்த இடத்தில் அவர் அரசு வகையில் சிற்சில பிரச்சினையை தரலாம். மேலும் திருட்டு பயமும் ஏற்படலாம். மேற்கண்ட கிரகங்களின் நிலையை கருத்தில் கொண்டு 2017ஆம் ஆண்டுக்கான பலன்களை இனிமேல் காணலாம். இந்த ஆண்டு சனி பகவானாலும் குரு பகவானாலும் நல்ல பொருளாதார வளம் இருக்கும். தேவைகள் அனைத்தும் தங்கு தடையின்றி கிடைக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வல்லமை கிடைக்கும். அதில் குறுக்கிடும் தடைகளை உங்கள் சாமர்த்தியத்தால் முறியடிப்பீர்கள். வீடு மனை வாங்க யோகம் கூடி வரும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு காரியத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றலாம். அதற்கு ஆண்டின் தொடக்கத்திலும் பிற்பகுதியிலும் குரு பகவான் உறுதுணையாக இருப்பார். இதனால் முன்னேற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியம் நிறைவேறும். எந்த பிரச்சினை வந்தாலும் அதை எளிதில் முறியடிப்பீர்கள். நல்ல வளம் கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. கணவன் மனைவியிடையே அன்பு மேம்படும். வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு வீட்டில் ஆனந்தம் அதிகரிக்கும். தற்போது தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நல்ல வரன் கிடைக்கப் பெறுவீர்கள். விருந்து விழா என சென்று வருவீர்கள். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வீடு மனை வாங்கும் யோகம் கூடி வரும். சிலர் தற்போதுள்ளதை விட வசதியான வீட்டுக்கு குடிபோகலாம். புதிய வாகனம் வாங்கும் வசதியும் சிலருக்கு கைகூடும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் வேலைப்பளு குறையும். விருப்பமான இடமாற்றத்தை முயற்சி செய்து பெற்றுவிடவும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வேலைப்பளு சற்று கூடலாம். கோரிக்கைகளை அதிக முயற்சி எடுத்தே நிறைவேற்ற வேண்டியது இருக்கும். சக ஊழியர்களின் உதவியை நாடாமல் இருப்பது நல்லது. ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு சாதகமான காற்று வீசும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிட்டும். தடைப்பட்ட சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு கிடைக்கப்பெறும். விரும்பிய இடத்துக்கு மாற்றமும் கிடைக்கப்பெறலாம். வியாபாரிகள். வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்காமல் இருந்த நிலை படிப்படியாக மாறும். வருமானம் அதிகரிக்க தொடங்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு பத்திரிகை தொழில், தானிய வியாபாரம், தங்கம் மற்றும் உலோக வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அவ்வப்போது எதிரிகளின் இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதை சாதுரியமாக முறியடிப்பீர்கள். வீண் விரயமும் ஆகலாம். பண விஷயத்தில் சற்று அக்கறை தேவை. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து உங்களுக்கு வெகுவான முன்னேற்றம் கிடைக்கும். அரசின் உதவி கிடைக்கும். வேலையின்றி இருப்பவர்கள் குறைந்த முதலீட்டில் தொழில் ஆரம்பிக்கலாம். உங்கள் அறிவை பயன்படுத்தி முதல் போடாமல் முன்னேற வழிவகைகளை காண்பீர்கள். சிலர் தீயோர் சேர்க்கைக்கு ஆளாகி அவதிக்குள்ளாகலாம். ஆனாலும் குருவின் பலத்தால் அவை அனைத்தையும் முறியடிக்கும் வல்லமை கிடைக்கும். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு கேதுவால் அரசு வகையில் பிரச்சினை வரலாம். அதுவரை வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளவும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறப்பெற்று முன்னேற்றம் காண்பீர்கள். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று வருவீர்கள். ஆனால் 10/3/2017 முதல் 31/8/2017 வரை தட்டி பறிக்கப்பட்ட புகழ் பாராட்டு போன்றவையெல்லாம் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். பொது நல ஊழியர்கள் உன்னத நிலையை அடைவர். எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். மாணவர்கள் சிறப்பு பெறுவீர்கள். குருவால் சிறப்பான நிலையை காணலாம். ஆசிரியர்களின் அறிவுரை கை கொடுக்கும். சிலர் ரேங்க் எடுக்கும் நிலைக்கு வருவர். எதிர்பார்த்த பாடப்பிரிவு கிடைக்கப் பெறுவீர்கள். விவசாயிகள் சீரான வருவாயை காணலாம். புதிய சொத்து வாங்க நினைப்பவர்கள் ஆண்டின் முற்பகுதியை பயன்படுத்தி கொள்ளவும். மானாவாரி பயிர்களின் சிறப்பான வருமானத்தை பெறலாம். ஆனால் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நெல், கோதுமை, கேழ்வரகு போன்ற பயிர்களில் நல்ல மகசூலை பெறலாம். சிறு தொழில் செய்பவர்கள் படிப்படியாக முன்னேற்றம் காண்பர். கூலி வேலை செய்பவர்கள் நல்ல வருமானத்தை காண்பர். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக இருக்கும். தீர்ப்பு உங்கள் பக்கம் அமையலாம். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் கிடைக்கும். பெண்கள் மகிழ்ச்சி பொங்க காணப்படுவீர்கள். கணவரின் அன்பு தாராளமாக கிடைக்கும். புத்தாடை அணிகலன்கள் வாங்கலாம். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனை பெறுவர். சுயதொழில் செய்து வரும் பெண்களுக்கு வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். பெண் காவலர்களுக்கு புதிய பதவி தேடி வரும். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு சிலரது வீட்டில் பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் உள்ளன. அவதானம் தேவை. உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உடல் உபாதைகள் பூரண குணமடையும்.
பரிகாரம்: நவக்கிரகங்களில் ராகுவுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பாம்பு புற்றுள்ள கோவிலுக்கு சென்று வாருங்கள். ஆதரவற்ற மூதாட்டிகளுக்கும் இயன்ற உதவி செய்யுங்கள். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து குரு பகவானுக்கு கொண்டைக்கடலையும் கேதுவுக்கு கொள்ளும் படைத்து அர்ச்சனை செய்யுங்கள். ஏழை குழந்தைகள் படிக்க உதவி செய்யுங்கள். ஞானிகளுக்கு காணிக்கை செலுத்தி ஆசி பெறுங்கள். இந்த 2017ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் சுபீட்சமும் நிறைந்ததாக அமைய எமது வாழ்த்துக்கள்.